Your mic is all right? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸோ இன்றைக்கு உங்களோடு இருப்பதில் பேரானந்தம், மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு காலையில் கூட நான் விடிய காலையில் எழுந்திருக்கும் போது என் வாட்ஸ்அப் சும்மா சொல்லும், வாட்ஸ்அப் என் மொபைலில் எந்த ஊரில் இருக்குன்னா அந்த ஊருடைய கிளைமேட் சொல்லும். இங்கே பார்த்தா காலையில் வெறும் மழை மேகங்களாக போட்டு மழை கொட்டுற மாதிரி போட்டு இருந்துச்சு. கொட்டு வைப்பாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தன்னுடைய காரியங்களில் ரொம்ப கவனம் உள்ளவர். அவருடைய காரியங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டார், விட்டே கொடுக்க மாட்டார். அவர் காரியங்களை பார்த்துவார். ரொம்ப நான் அப்படி கொஞ்சம் செல்லமாக சொல்லுவேன் அவரை, இவர் ரொம்ப செல்ஃபிஷ், இவர் தான் காரியங்களில் கவனமாக இருப்பார். ஸோ இன்னைக்கு நைட்டு வரைக்கும் அப்படி சொன்னால் இப்போ நீங்கள் கோவப்படுவீங்க. அது அந்த பிள்ளை உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம், நான் ஜோக் வச்சுக்கிட்டேன், அனுபவம் தான், வேறு ஒன்றும் இல்லை. நாளைக்கு காலையில் மழை கொட்டுன்னு சொன்னால் நீ என்னை திட்டிகிட்டே போவ. இப்போ ஐயா சொன்ன மாதிரி சாயந்தரம் கன்வென்ஷனுக்கே வரமாட்டேன், நாளைக்கு கல்யாணம் எப்படி நீ வர்றது அப்படின்னு சொல்லுவேன். நேற்று வந்தா நீ பத்தியா எப்படி வர முடியும்? சரி, அதனால் நாளைக்கு காலை வரைக்கும் விட்டுடலாம். ஓகே, அதுக்கப்புறம் வேறு எதுவும் ப்ரோக்ராம் வச்சுக்காதீங்க, கொட்டி தீத்துறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாக. இந்த காலையில் நாம் தியானிப்பதற்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் அது நீதிமொழிகளின் புத்தகம் 10வது அதிகாரம் 6வது வசனம். நீதிமொழிகள் 10:6.
நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்.
ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள்.
ஆசீர்வாதம்.
எத்தனை பேருக்கு வேணும்னு ஆசை? பார்த்தீங்களா, கை தூக்குது பாருங்க. நேற்று நைட்டு கேட்டால் நான் பாதி பேர் கையை தூக்கலை. ஆமாம், நேற்று தேர் மாதிரி கொட்டினா அப்புறம் எப்படி தான்றீங்கல்ல. அதான் நான் இன்னைக்கு சொன்னேன்ல, இன்னைக்கு எல்லாம் ஸ்வீட்டு தான், சாயந்தரம் ஃபுல்லாக கேக்கு தான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஓகேன்னா தலையாடுறாங்க சில பேர். கல்யாணத்தில் அது கேக் கொடுக்கறதுக்கு. நீதிமானுடைய சிரசின் மேல் நித்திய ஆசீர்வாதங்கள் தங்கும். இது நிறைய வார்த்தைகள் அதில் பிரசங்கியார்கள் நல்லா பேசலாம். என்னெல்லாம் விட்டிங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பேன். இதில் ஆசீர்வாதம். ஓகே, இது எங்கே பேசினாலும் ஜனங்களுடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தான். எனக்கு வராத ஆசீர்வாதம். நான் ஜெபத்துக்கு வரும்போது நிறைய பேர் அப்படியே கியூவாக நிற்பாங்க. ஜெபம் பண்ணும்போது என்னம்மா வேணும்? ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்வாங்க. அப்போது ஆசீர்வாதத்துக்கு கியூ பெருசு.
மற்றதெல்லாம் வந்து சில பேர் கண்டுக்காதே போவாங்க. கூட்டம் முடிச்சோன்னா அப்படியே அவங்க பாட்டுக்கு போவாங்க, நம்மளுக்கு முடிஞ்சிச்சு வேலை, அப்புறம் எதுக்கு இங்கே உட்காந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் ஆசீர்வாதம் இருக்கும், பணம் நிறைய அரிசி இருக்கும், பேங்க்கில் பணம் இருக்கும், மாதம் போனால் சம்பளம் வந்துடும், சில பேருக்கு பென்ஷன் வந்துடும், அப்புறம் என்ன வேறு என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் அதெல்லாம் வம்பு வரும். ஆசீர்வாதம் வந்தாலும் கூட இந்த அது கூட ஒரு ரெண்டு இருக்குது பாருங்க, அது நமக்கு தெரியறதில்ல. என்ன இருக்கு? ஆசீர்வாதம் இருக்குது, வாதமும் இருக்குது. அந்த வாதத்தை மறந்துடுவாங்க. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் நினச்சிடறாங்க. நீ ஆசீரை விட்டினா வாதம் வந்துடும். அப்போ அந்த வாதம் வந்தோடனே எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு அழுவாங்க. அதுதானே முதல்ல வந்தோம் நாங்கள், நீங்கள் அப்படியே போயிட்டீங்களே பின்னால் கண்டுக்காத அப்படின்னு நாங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. சொல்ல மாட்டோம், சொன்னால் உங்களுக்கு கோச்சிக்கோங்கல்ல, அதனால் மனசில் நினச்சிருக்கோம். இப்போ தெரிஞ்சுக்கங்க, ஆசீரம் வேணும், வாதம் வேணாம் பாருங்க. ஆனால் ஆண்டவர் அதை பிரிக்கல. It is a two lettered word. ஆசீரும் வாதமும் சேர்ந்தாதான் ஆசீர்வாதம். எப்படி வந்துச்சு? ஆசீர் ப்ளஸ் வாதம் ரெண்டும் இணைஞ்சாதான் ஆசீர்வாதம். அப்போ ரெண்டும் இணைஞ்சு இருக்கிறது தான் ஆசீர்வாதம். அது தெரிஞ்சுக்கங்க. வெறும் ஆசீர்வாதமே இருந்தால் மனுஷன் கொழுத்து போயிடுவான். யெசூரன் சூளித்து என்ன பண்ணா கொழுத்து போனான்னு போட்டு கொழுப்பு வந்துடும். அப்புறம் கொழுப்பு வந்தால் அப்புறம் டாக்டர்கிட்டலாம் போய் வயிற்றுல கொழுப்பு, இடுப்பில் கொழுப்பு, எங்கெங்கேயோ கொழுப்பு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி வந்துடும். அதனால கர்த்தர் என்ன பண்ணுவார், இதையும் மிக்ஸ் பண்ணுவார், அதையும் வச்சிருப்பார். ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்தால் தான் ஒருத்தனுடைய வாழ்க்கை ஸ்திரமாக இருக்கும். இப்போ வேதத்தில் அந்த வசனத்தை நீங்கள் திருப்பியும் பார்த்தீங்கன்னா, நீதிமானுடைய இப்போ எங்கே தங்கணும் ஆசீர்வாதம்? நிறைய பேர் ஒருத்தர் கூப்பிட்டு போய், ஐயோ என் பீரோவுக்காக ஜெபம், ஐயோ உன் பீரோவுக்கு ஜெபம் பண்ணுறதுக்கா ஆண்டவர் என்னை அழைச்சிருக்காரு, அபிஷேகம் பண்ணியிருக்காரு. நான் இந்த மாதிரிலாம் ஜெபம்லாம் பண்ண மாட்டேன், நேராகவே சொல்லிடுவேன். பாருங்க, என்னை வந்து ஆண்டவர் தனக்காக தெரிந்து கொண்டார். ஊழியக்காரனை எதுக்காக தெரிந்து கொண்டார்? தாவீதை எதுக்காக தெரிந்து கொண்டார்? நான் படிச்சுக்கோங்க, தாவீதை எதுக்கு தெரிந்து கொண்டார்? இஸ்ரவேல் ஆளுகை செய்யறதுக்கு நினச்சிக்கிறோம். அவனை எனக்காக அபிஷேகம் பண்ண அப்படின்னு சொன்னான். Always God wants you for him. உங்களை தனக்காக தான். எந்த இண்டிவிஜுவலாக இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளா இருக்கட்டும், பேத்திங்களா இருக்கட்டும், வேற இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கர்த்தருக்கு தனிமையிலே உங்களுக்கும் அவருக்கும் ஒரு உறவு இருக்கணுன்றது தான் ஆண்டவருடைய விருப்பம். தனிமை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதாமை தனிமையில தான் உருவாக்குனார். ஏவாளையும் ஆதாம் கூட உருவாக்க வேண்டியதானே. பைபிள் வசனத்துல நம்ம பிரித்து படிக்கணும், அது ஃபுல்லாக எழுதலை, இதுக்கே தூக்கி வரது கஷ்டமாக இருக்குது நமக்கு. அப்போது அவங்க எழுதிருக்காங்க, அவளை உண்டாக்கி அவனிடத்துல அழைத்து வந்தார். அப்போ he created her in a different place. தூரமான ஒரு இடத்துல கொண்டு போய் செஞ்சு அவளை கொண்டு வந்தாருன்னு போட்டிருக்கு. தனிமை, ஆண்டவருக்கு எப்பவுமே தனிமை தான் பிடிக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இப்போ ஆசீர்வாதம் என்னன்னா அவன் யாரா இருக்கணும் சொல்லுங்க, யாரா இருக்கணும் சொல்ல மாட்டீங்களா? எல்லாருக்கும் வராது. எல்லாரும் வேணும்னு கேட்டீங்கன்னா பின்னால் போர்ஷன் தான் வரும்.
இப்போ நல்லா தானே ஆரம்பிச்ச, நீ எப்பவுமே இப்படி தானா பிரசங்காரன்னா? நான் நல்ல பிரசங்காரன்னு நானே சொல்லிக்குவேன். ஏன்னா உங்களுக்கு நல்லதை சொல்கிறேனே. இப்போ ஆசீர்வாதம் வரணும்னா நீ நீதிமானாக இருக்கணும். நீதிமானுடைய சிரசின் மேல், அவன் தலை மேலே பாட்டு பாடுவாங்க, அபிஷேகம் என் தலை மேலே அப்படி பாடுவாங்க. அப்போது உன் தலை மேலே ஆசீர்வாதம் வந்து தங்கணும்னா நித்திய ஆசீர்வாதம் என்ன போட்டுது?
நீதிமானின் சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்.
தங்கணும். தங்கும். அப்போ தங்கணும், வந்து போகக்கூடாது. நிறைய பேர் வந்து போயிடும். யாருக்காவது சாப்பாடு கொடுத்தீங்கன்னா வந்து போயிடும். அது இல்லை, it has to stay. உங்கள் வீட்டில், உன் தலை மேலே, குடும்பத்தில் தலை மேலே, குடும்பத்தில் ஒரு தலை இருக்குது. உங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு தலை இருக்கா? இருக்கணும். இல்லைன்னா அது வாழாயிடும். இப்போ ஒவ்வொரு குடும்பம் தலை சரியாக இருக்கணும்னா அது எங்கோ எப்படி இருக்கணும்? நீதிமானாக இருக்கணும். ஆலயத்துக்கு வந்து போனால் நீதிமான் ஆகிட முடியாது. காணிக்கை வச்சுட்டு போனால் நீதிமான் ஆகிட முடியாது. அப்போ யார் நீதிமான்? Who's a righteous person? யார் நீதிமான்? இப்போ நீதிமானுடைய சிரசின் மேல், இப்போ ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், ஒரு சிரசின் மேலே ஆசீர்வாதம் தங்கணும்னா அவங்க நீதிமானாக இருக்கணும். ஆமா சொல்லுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து நீங்க நீதிமானா இருக்கணும், அநீதிமானா இருக்கக்கூடாது. சரி, யார் நீதிமான் அப்படி பார்த்தீங்கன்னா ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க. என்ன சொல்லுது பாருங்க. ரோமர் 3:24.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன?
ரோமர் 3:24. எதையோ பார்த்து படிச்சுட்டு தலை சொல்றது.
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே
கிறிஸ்து
கிறிஸ்து
கிறிஸ்து இயேசுவுக்குள் உள்ள
இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு
மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்.
மீட்பை கொண்டு ஆவார்.
நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்.
இப்ப நீதிமான் எப்படி ஆகுறான்? சாப்பாடு எப்படி ஆகுது? இட்லி எப்படி ஆகுது? ஒரு நாள் இட்லி வந்துச்சு ரெண்டு கண்டெய்னர்ல. ஒரு கண்டெய்னர்ல இட்லி பெருசா இருக்குது, இன்னொரு கண்டெய்னர்ல இட்லி சின்னதாகுது. என்னடா அது இட்லி பெருசாகுது, இது சின்ன ஆகுதுன்னுட்டு நாங்கள் பேசிக்கும் போது எங்கள் கூட இருந்த ஒரு தம்பி சொன்னா, அங்கிள் இது வேற
இட்லி பாத்திரம்.
பாத்திரம், இது வேற பாத்திரம், இது குடும்ப இட்லி, இது குக்கர் இட்லி. புரியுதா? வித்தியாசத்தை எடுத்து பாருங்க. அப்போ வித்தியாசம், வேரியேஷன்ஸ் ஆர் தேர். வெறும் இட்லி தான், வெறும் மாவு தான், அதே மாவு, அதே இட்லி, அதே வீடு, அதே கை, அதே அடுப்பு, ஃப்ரேம் ஒர்க் தான் வித்தியாசம். வேதம் சொல்லுது, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறீர்கள். அப்போ நீங்களும் நானும் அழைப்பிலே இருப்போமானால் நீதிமான்களாக இருப்போம். யாரெல்லாம் அழைக்கப்படுகிறார்களோ, பாருங்க, இலவசமாய், ஃப்ரீ. நீ ஒன்றும் துட்டு கொடுத்து ரட்சிக்கப்படல. ஓகே, ரட்சிக்கப்பட்ட பிறகு தான் ஆலயத்துக்கு வந்து காணிக்கை வைக்கிறீங்க. அப்போ ஆண்டவர் வந்து ரட்சிப்பை இலவசமாக கொடுத்துட்டாரு. வேதம் சொல்லுது, இலவசமாய் கிறிஸ்து இயேசு உடைய மீட்பு, அந்த மீட்பு தான் இலவசம். மீட்பு இலவசம். இதனால நீதிமான் ஆக்கப்படுறீங்க. அப்ப மீட்கப்பட்டவர்கள் நீதிமான்கள். சொல்லுங்க ஆமென். யாரெல்லாம் மீட்கப்பட்டாங்க? நீங்க மீட்கப்பட்டிருக்கீங்களா? பாவத்திலிருந்து மீட்பு, சாப வாழ்க்கையிலிருந்து மீட்பு. இப்போ பாவத்துல சில பேர் வருவாங்க, ஆண்டவரே அழுது, நான் இயேசுவின் பிள்ளையாகணும், நான் பாவம் செஞ்சேன், என்ன குடிச்சேன், வச்சேன், சிகரெட் குடிச்சேன், பப்பு பண்ணேன்னு சொல்லுவான். அதுலேருந்து வந்துடுவான். சாபம்னு ஒன்று இருக்குது, அது பெரிய சப்ஜெக்ட். அந்த சாபத்துல நிறைய பேர் இன்னும் மீளவே இல்லை. அது என்ன சாபம் அப்படின்னு கேட்பீங்க. சும்மா ஒன்று ரெண்டு லைன் சொல்றேன், அது பிரசங்கம் முடியாது. ஒரு குடும்பத்துல ஒரு தாய் சிறு வயதிலேயே வாழ வெட்டி வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தை வளர்ந்து பெருசாகும். அதுவும் அதே மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதுவும் வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட குழந்தை, அடுத்த ஜெனரேஷனை பார்த்தீங்கன்னா அது அப்படியே வரும். இது தொடர்ச்சி, தொடர்கதை. இப்போ ஆபிரகாம், அவனுக்கு குழந்தை 100வது வயசுல பிறந்துச்சு. ஈசாக்குக்கு சொல்ல குழந்தை, நல்ல மனைவி, எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவள் தான், தண்ணி மொண்டு ஊத்துனவ தான், ஹார்ட் ஒர்க்கர். இன்னைக்கு இருக்கிற மாதிரி சிட்டில எல்லாம் அப்படி வச்சுக்க மாட்டாங்க. மாமியார் கூட தண்ணி ஊற்ற மாட்டான். ஆனா அவ ஹார்ட் ஒர்க்கர். குழந்தை பிறந்திருக்கணும், பிறக்கல. யாக்கோபு எடுத்துக்கங்க, அவனுக்கும் ஏன் இந்த டியூரேஷன், ஏன் இந்த கேப், ஏன் அவங்களுக்கு டிலே, இவங்களுக்கு டிலே, ஏன் பின்னால் ஒரு ஜெனரேஷன்? இதுதான் கர்ஸ். இதுக்கு பேரு சந்ததி சந்ததியாய் வருகிற சாபம். இதனுடைய விளைவு எதனால வருது, இதெல்லாம் வந்து நமக்கு தெரியுது இல்லை. ஒரு சும்மா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் குடும்பத்தை நீ கெடுத்தினா நம்ம நினைச்சுக்கிறோம், கர்த்தர் ஜெபத்தை கேட்டார் பத்தியா முடிச்சிட்டேன். ஒரு வயிற்றுல இருக்கிற குழந்தைய நீ கலைச்சினா அது சாபம், அது கொலை. இப்போ நிறைய பேர் நினச்சிருவாங்க, உங்களுக்கு 2 பிள்ளை இருக்குது, வேணாம், 3வது பிள்ளை எங்களை பார்த்துக்க முடியாது. நீ பார்த்து போற, நீ வளர்க்க போற, ஆண்டவர் தான் வளர்க்கிறார். நமக்கு நினச்சிக்கிறோம், நம்ம தான் வளர்க்குறோம். நீ வளர்க்குறதோட தான் அது தரித்திரியா இருக்குது. அன்னைக்கு அப்பா அம்மாக்கெல்லாம் 10 பிள்ளைங்க இருந்துச்சு. அது பாட்டுக்கு தன்னை போல ஓடும் கோழி மாதிரி. கோழி அடை வச்சு விட்டா நீங்களா போய் பின்னால் உட்காந்து அதுக்கு வாய் திறந்து ஊட்டி நிற்கிறீங்க.
அது அறுக்கிறது தான் நம்மளோட வேலை, முட்டை எடுக்கிறது தான் நம்மளோட வேலை. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு எல்லாத்துலயும் வச்சிருக்காரு. நம்ம பெருசா நான் படிக்க வைக்கணும், படிச்சுன்னா கிழிச்சுட்ட இருக்கிற வியாதியெல்லாம் வாங்கின்னு வந்து உன்னையே இது வியாதி இருக்குதுன்னு ஒரு அம்மா சொல்லிச்சு, எங்கள் மருமகளை தெரியாமல் நர்ஸாக கட்டின்னு வந்துட்டேன், எதுக்கு எடுத்தாலும் படுத்துக்கோ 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 ரெஸ்ட் எடுக்கணுன்றான் அண்ணா. நீ கேட்டின்னு வந்துட்ட, நீ அவ்வளோதான், என்ன பண்ணுறது? நர்ஸை கட்டினாலும் அப்படி தான், டாக்டரை கட்டினாலும் அப்படி, கம்பவுண்டரை கட்டினாலும் அப்படி தான், ஆயாவை கட்டினாலும் அப்படி தான். அவங்களுக்கு தெரிஞ்சது தான் அவங்க சொல்லுவாங்க. சாபம், கர்ஸ். புரிஞ்சுச்சா? கொஞ்சம் கொஞ்சம் அவுட்லைன் கொடுத்தேன், நீங்கள் அப்படியே வச்சு யோசிக்கிங்க. நூலை கோத்து கோத்துட்டா தச்சுக்கிறீங்களா நீங்கள்? அது மாதிரி தைங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தா ஆவியானவருடைய ஒத்தாசையோட வேத வசனத்தில் புரிஞ்சுக்கங்க. நான் சாபத்தை பற்றி பேசி முடிச்சிட்டேன். இப்போ வேதம் சொல்லுது, அவனுடைய தலையில ஆசீர்வாதம் வேணும்னா மீட்பு வேணும். இப்போ சாபம் இருக்கிற தலை மேலே ஆசீர்வாதம் வச்சா என்ன வரும்? அது ஒரு பக்கம் ஐஸ்கிரீம் வழிகிற மாதிரி வழிஞ்சின்னு இருக்கும், இன்னொரு பக்கம் சாபம் தலை திருச்சின்னு ஆடின்னு இருக்கும். ஸோ உன் சாபத்தின் வேற பிடுங்கணும். புருஷன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கருவு கலைச்சிருக்கேன்னு வச்சுக்கா. இப்போ என்ன செய்யணும்? ரெண்டு பேரும் போய் தேவாலயத்தில் அழுகணும். இன்னைக்கு ஒரு நல்ல தம்பதியர் பாட்டு பாடுறாங்க, நல்லா பாடுறாங்க, அழகாக பாடுறாங்க, குடும்பமாக பாடுறாங்க. பேர் சொல்ல மாட்டேன். பல வருஷத்துக்கு முன்னால் நான் ஒரு கன்வென்ஷன் போயிருந்தேன். அவர் ஐயருடைய மகா. இந்த பிரசங்கத்தில் நான் இந்த வார்த்தையை கொஞ்சம் சொன்னேன். Curse, what is a curse? அன்னைக்கு சாபத்தை பற்றியே பிரசங்கம் பண்ணேன், ஓப்பன் ஏர் மீட்டிங். அப்போ நான் சொன்னேன், சாபம் இதில் இதெல்லாம் வருதுன்னு. மீட்டிங் வச்சுன்னா இந்த குடும்பம் வந்து நிற்குது. அவங்க தான் ஆர்கனைசரை. அழுகுற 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 அப்படி அழுகுற. எனக்கு அந்த கூட சின்னதுலேருந்து தெரியும். ஏமா அழுகுற அங்கிள், உன் பிரசங்கமே எனக்கு தான் இன்னைக்குண்ணா. என்னப்பா நீ கேட்டேன். இந்த மாதிரி நான் மூணாவது பிள்ளை வேண்டான்னு சொல்லி நான் கருக்கழிச்சிட்டேன். இப்போ நீங்கள் பேசுறது என் இதயத்தில் குத்துது. நான் வந்து இப்போ I want the church child. நான் போய் ஹாஸ்பிட்டலில், she is already a doctor, நான் போய் ஹாஸ்பிட்டலில் இது அதுக்கேற்ற வேலையை, ஏன்னா கரு வேணான்னு சொல்லி வேறு நிறுத்தினாங்க. இப்போ அதுக்கேற்ற நான் ப்ராசஸில் போகிறேன். கர்த்தர் எனக்கு குழந்தை கொடுப்பாரா? கர்த்தர் தானே கொடுக்குறது, மனுஷனா கொடுக்குறான்? நம்ம நினச்சிக்கிறோம் நீ கொடு நீ கொடுன்னு. அவர் சொல்கிறாள் எனக்கு பிள்ளை கொடு. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லுவான். யார் சொன்னா எனக்கு பிள்ளை கொடுன்னு? மொழிக்கிற மொழியை பார்க்குறேன். யார் சொன்னா எனக்கு என்னய்யா அப்படின்னு சொல்றீங்களா? ராகேல் சொன்னா எனக்கு பிள்ளை கொடு. அதுக்கு யாக்கோபு என்ன சொன்னார் தெரியுமா? நான் தேவனா. பாத்தீங்களா? இப்ப ஏன் நான் தேவனா சொல்றாரு? தேவனால தான் பிள்ளை கொடுக்க முடியும். No human being can create a child. It is God. நேத்து நான் பேசினேன் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி உருவாக்கப்படுறதுன்னு. அப்போ கர்த்தர் உண்டாக்குறவர் அந்த சொன்னா, நான் சொன்னேன் கர்த்தர் கொடுப்பாருன்னு. இப்போ அவங்க போய் அதுக்கேற்ற வேலை செஞ்சு பிள்ளையை பெற்று இப்போ வளர்த்து என்கிட்ட கொண்டு வந்து, இது தெரியுமா நீங்க ஜெபம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் பிறந்துச்சு இது அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னைக்கு நல்ல மகிமையா கர்த்தர் அவங்களை யூஸ் பண்றாரு. சாபம் நீங்கினாதான் ஆசீர்வாதம் வரும். இல்லைன்னா நானும் ஆண்டவர் ஊழியர் செய்வேன்னா நீ ஊழியர் செய்ய மாட்டேன். ஒரு பெரிய கொட்டா போட்டிருப்பேன், 4 பேர் தான் உட்காந்துருப்பான் சபையில. ஏன்?
சாபம் வச்சிருக்க. இது நிறைய பேர் தெரியறதில்ல. சாபத்தின் வேரை பிடுங்கி எடுக்கணும். அதனால தான் அவருடைய தலையில முள்கிரீடம் தைக்கப்பட்டது. சாபத்தை உடைக்கிறது தான் கிறிஸ்து இயேசு முள்கிரீடத்தை சுமந்தார். உங்க வாழ்க்கையில இருக்கிற சாபம் நீக்க நீ அழைக்கப்பட்டிருந்தால் நீ நீதிமான். நீதிமான் ஆகணும்னா பாவம், சாபம், கோபம், வேகம் எல்லாத்துல இருந்தும் கர்த்தர் நம்ம மீட்டெடுக்கணும். எதுல நீ இருக்க பாரு. தம்பி ஒருத்தர் சொன்னா, எனக்கு தான் நீ பிரசங்கம் பண்ண. என்னப்பா நீங்க பேசுற வார்த்தையெல்லாம் எனக்கு தான், எங்க வீட்டுல தான், என் மனைவிக்கு எனக்கு தான் சண்டை கோச்சிக்கினேன் அப்படின்னா. நீங்க பிரசங்கம் பண்ணும்போது சொன்னீங்க, கோவத்தெல்லாம் விட்டுட்டு கூட்டிட்டு வா போ, கோர்ட்டு நான் கேஸுதான், கூட்டிட்டு வா போ. அவ வரமாட்டேன்னுவா, காலில் விழு. ஏன் விழுந்தா? நான் வணக்கம் தான். எவன் காலையில விழுற? கல் மண்ணு காலில் விழுறான். அவன் படிச்ச IAS officer. மனைவி தானையா, உன் துணை தானையா, உனக்கு சோறு பொங்கி போடுறான்ல, உனக்கு அன்பா இருக்கல்ல, ஒரு உண்டா என்ன? என்ன அசிங்கமா பேசுறீங்க? என்ன அசிங்கமா? இது விட அசிங்கம் என்ன? அடிச்சு வீட்டுக்கு அடிச்சுட்டு அதை விட உனக்கு அசிங்கம் இல்லையா? கோர்ட்ல போய் நிக்கிறிய, கேட்கிறேன், நான் கூப்பிட்டு ஜட்ஜு அட்வொகேட் உன்னை அசிங்கமா கேள்வி கேட்கிறேன், அதோட அசிங்கம் இல்லையா? ஒரு ஊழியக்காரன் பேசுறது அவனுக்கு அசிங்கமா? உன் வாழ்க்கையில அசிங்கப்படணும்னா ஒத்துக்கோ. ஆண்டவர் உன் வாழ்க்கையை ஆசீர்வதித்து வாழ்ந்தால் இவர்களை போல வாழணும் அப்படின்னு சொல்லணும்னா இன்னைக்கு செஞ்சிரு. கம், நான் செஞ்சது தப்பு தான்மா, நீ கோபப்பட்ட நான் அடிச்சிட்டேன், நீ கோபப்பட்டது தப்பு தான், நான் பண்ண தப்பு தான், சரி நீ தப்பே பண்ணல, நான் தான் பண்ணிட்டேன், வா. அதே மாதிரி ஸ்திரீகள், எங்க அம்மா, உங்க அம்மா என்ன, உங்க அம்மா எத்தனை நாளைக்கு இருக்கும் உங்க அம்மா போய் சேரும், அது கம்முன்னு ஒன்னாலே சீக்கிரம் போயிடும். இல்லாத வியாதியை கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுறேன். உங்க அம்மாவுக்கு மனநோய் நீ தான். சும்மா இருக்கிறவங்களை கட்டி இவ்வளோ காசு கொடுத்து அதுக்கிட்ட போய் ஐயோ ஐயோ அம்மா அம்மா அம்மா, இந்த அம்மா சும்மா இருக்கிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் என்னம்மா பண்ற, என்னம்மா பண்ற, என்னம்மா பண்ற. நான் இப்போ தான் அடுப்பில் கடாய் வச்சுக்கிறேன், கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடுகு போட்டிருக்கேன், உளுத்த பருப்பு போட்டுக்கிறேன், காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன், வறுத்துன்னுக்கிறேன், இப்போ தான் முட்டை போட போகிறேன். என்ன அது கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா பொண்ணுக்கிட்ட பேசாத, உன் வேலை கத்தரோட பேசுறதும் வீட்டுக்காரனோட பேசுறதும். அதை விட்டுட்டு பொண்ணுக்கிட்டே ஏமா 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 பேசிட்டு இருந்தா உன் புள்ள வாழ வேண்டியதான் இருக்கும். உன்னுடைய ஞானத்தை அங்க திணிக்காத, அது வேற வீடு, வேற குடும்பம். நீ மீட்கப்படல. யார் வீட்டுல ஆசீர்வாதம்? மீட்கப்பட்டவன் வீட்டுல தான். ஏன் இந்த வீட்டுல எல்லாம் பிரிவினை? ஏன் இந்த வீட்டுல எல்லாம் சண்டை? ஏன் அது ஒருத்தன் புதுசா ஒருத்தன் கூட்டின்னு வரும், ஒரு ஐயர் அவரை கூட்டிட்டு போய் பாவம் அவரை அசிங்கப்படுத்தி, ஒரு ஊழியக்காரன் 4 பேரை கூட்டிட்டு போய் அவங்கள அசிங்கப்படுத்தி, நீங்கெல்லாம் எதுக்கே வந்தீங்க என் குடும்பக்காரத்துக்கு இப்படின்னு கேட்கறியா இல்லையா? வாய் இருக்குதுல, நாளைக்கு சாவு அவன் தான் அடக்கம் பண்ண உனக்கு. யோசிங்க. ஆண்டவரே உயிர்த்தெழுதல் இவன் எழக்கூடாதுன்னு சொன்னான் அந்த நீதிமான், நீ எழுந்திருப்பியா?
சொல்லுங்க. நீதிமான் ஜெபம் கேட்கப்படுமையா? நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம். ஆண்டவரே உயிர்த்தெழுதல் செத்து போய் சாபத்தை வாங்கிக்கோ நீ. தெரியல நம்மளுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனம் திரும்ப என் ஜனமே
மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா.
இறுதி காலம்
வந்தாச்சு, இன்னமும் தாமதமே.
போதும். பாடினே இருந்தா என் நேரம் போயிடும். இப்ப யார் நீதிமான் கேட்டுட்டீங்கல்ல? ஐயோ வேணாம் ஐயா, போதும் போதும் போதும், இப்போ போதுன்றீங்களா? முள்ளு குத்த தான் செய்யும். ஆனால் உள்ள இருக்கிற இன்னொரு முள்ளை எடுத்துரும். கரெக்ட் தானே? முள்ளை எடுக்கணும்னா என்ன செய்வீங்க? நல்லதுதான். இப்போ நான் ஒரு முள்ளா இருந்தா உனக்குள்ள இருக்கிற முள்ளை எடுத்துருவார் ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. முள்ளு தைத்து கொண்டே இருக்கும், உன்னை குத்தி கொண்டே இருக்கும், உன்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த மீட்புன்றது சாதாரணது இல்லை. முதல் பாயிண்ட்லேயே நிற்கிறேன், முடிஞ்சா போகிறேன், அடுத்த பாயிண்ட் எல்லாம் அங்கேயே நிறுத்திக்கிறேன். ஆண்டவர் தெரிந்து கொண்டவங்களை தான் தெரிந்து கொண்டவர்கள் சொன்னேன். யார் நீதிமான்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவங்கள தான் கர்த்தர் அழைக்கிறார். யார் தெரிந்து கொள்ளப்பட்டார்களோ, அழைக்கப்பட்டார்களோ நீதிமான்களாக்கப்பட்டார். நீதிமான்களாக்கப்பட்டவர்களை கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? மகிமைப்படுத்தியிருக்கார். இது வேத வசனம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28 வசனம் அப்படி சொல்லுது. 26, 28 வேதம் சொல்லுது, இவர்களை கர்த்தர் அழைத்திருக்கிறார். Whoever is chosen. நீங்களும் தெரிந்து கொண்ட அதெல்லாம் உட்காந்துருக்கீங்க ஆலயத்தில். இந்த ஆலயத்தில் ஏன் இவ்வளவு பேர் வந்து உட்காந்துருக்கீங்க? இந்த பனியும் குளிரும் வெயிலும் மழையும் மழைன்னு ஃபோர்காஸ்ட் சொல்லி உட்காந்துருக்கீங்களே, நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். சொல்லுங்க ஆமென், ஹல்லேலூயா. சில சமயத்தில் இந்த தெரிஞ்சு கொள்ளும் போது வேதனை வரும். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், அவங்க வீட்டில் நிறைய ஆம்பளை பசங்க, அவங்க அம்மா இவர் பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கருவில் இருக்கும் போது நிறையா மாத்திரைகள்லாம் சாப்பிட்டாங்க. அதனால கலைஞரும் கரு கலைஞரும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆண்டவர் தெரிந்து கொண்டா கலையாது. சொல்லுங்க, ஆண்டவர் தெரிந்து கொண்டா கரையாது. கடைசியில் அது கரையில், ஆனால் கருப்பாக பிறந்துருச்சு. மாத்திரையுடைய விளைவு. சில பேர் கருப்பாக பிறந்துட்டு இப்படி கூட சொல்லிக்கலாம்ல, எங்கள் அம்மா மாத்திரை சாப்பிட்டாங்க, ஏதோ விடுங்க. அவர் சொல்லுவார், கருப்பாக பிறந்துட்டேன், ஆண்டவர் என்னை தெரிஞ்சு வச்சிருக்காரு, நல்ல ஊழியக்காரர், ஆண்டவர் என்னை திருப்பி வச்சிருக்காரு, கருவிலேயே என்ன எங்கள் அம்மா அடிக்கணும்னு நினைச்சாங்க. எனக்கு நான் பிறந்த ஒரு மாசத்துல எனக்கு 40 ஊசி போட்டாங்க. ஒரு மாச குழந்தையில 40 ஊசி டெய்லியும் காலைல சாயந்தரம் காலைல சாயந்தரம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உனக்கு பின்னால் இடமே இல்லை குத்துறதுக்கு, கண்ணி போச்சு என் ஜனம். இந்த டாக்டரே அழுதாயா உன்னை பார்த்துட்டு, உன் பிள்ளைக்கு எங்கள் அம்மா ஊசி குத்துறது, நீ செத்துருவேன்னு சொன்னாங்க. காலைல 7 மணி வரைக்கும் உன் பிள்ளைக்கு டைம், உயிரோடு இருந்தால் போயிடுச்சுக்குவான். எங்கள் அம்மாவுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இதே தான் எங்கள் அண்ணனுக்கு சொன்னாங்க, காலைல 7 மணி வரைக்கும் டைம். பாருங்க சாபம் எப்படி வருதுன்னு. அவனுக்கும் சாலை 7 மணி வரைக்கும் டைம் கொடுத்தாங்க. எங்கள் அம்மா காலைல 6 மணி வரைக்கும் எங்கள் அம்மா காலையில வச்சு ஆட்டி இருந்திருக்காங்க. அப்பா 6 மணி ஆச்சு. எங்கள் அப்பாவை கூப்பிட்டு கொஞ்சம் காலில் வச்சுக்கோங்க, நான் முகமெல்லாம் கழுவிட்டு வரேன், டாக்டர்கிட்ட போகணும். எடுத்து காலில் போட்டாங்க, காலிலே போச்சு, செத்துட்டான். இப்போ எனக்கு அதே டைம் கொடுப்பான் பிசாசு. டைம் கொடுத்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவனே டைம் எடுக்க முடியாது. சொல்லுங்க, டைம் எடுக்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. இது இன்னும் இருக்குது, இது கர்த்தருக்கு சொல்லுங்க. 7 மணி டைம் கொடுத்தாங்க, எனக்கு 7 மணி வரலையா? எத்தனையோ 7 மணி போயிடுச்சு தினந்தோறும். எனக்கு எத்தனை வயசு இருக்குன்னு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, நான் சொல்ல மாட்டேன். இத்தனை வருஷமா என் தேவன் 7 மணியை மூடி வச்சிட்டார் பிசாசுக்க. சொன்ன டாக்டர் செத்துட்டான், சொன்ன டாக்டர் செத்துட்டாரு, அவன் புள்ள செத்துட்டான், பேர புள்ள செத்துட்டான், நான் உயிரோடு இருக்கிறேன். சொல்லுங்க அல்லேலூயா. என் பையன் ரெண்டாவது பையன், முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது குழந்தை. இப்போ பெரியவங்க வீட்டில் சில பெருசுங்க இருக்குது. நான் பெரியவனா இருக்கிறோன்னு நானும் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறேன், கோச்சிக்காதீங்க. சும்மா இருக்கிறது இல்லை, கொடுக்கறது கர்த்தர் தானே. அது நான் இப்போ தான் ஒரு பிள்ளை பெற்றுக்கிறேன், இன்னொரு பிள்ளை, உனக்கு என்ன நோவுது? உனக்கு எங்கே நோவுது? அவங்க பெற்றுனா உனக்கு என்ன நோவுது? என்னமோ இவங்க தான் துட்டு கொடுத்து காப்பாற்று. உனக்கு தெரியாது பாஸ்டர், என் பென்ஷன்லாம் பிடிக்க போகிறேன், நீ செத்துட்டீங்கன்னா அப்படி சொன்னீங்கன்னா சீக்கிரம் போயிடுவேன். சொல்கிறேன் நான் ஓப்பனா. நிறைய பேர் சீக்கிரமாக போயிடுறாங்க பாருங்க. ஏன்னு சொல்லுங்க, நீயே வாயை திறந்து உன் வாயாலேயே சாவுறது. வாயை கொடுத்து சும்மா இருங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நீ தடை பண்ணா என்ன பண்ணுவாரு? அவன் முன்னால போற தேவதூத சங்காரத்தூர் போட்டு தள்ளினே போவான். வர்றவங்களை குறுக்க நிற்கிறவங்களெல்லாம் நிறைய போய் ஆஸ்பத்திரியில் கிடக்குது. நிறைய பேர் பாருங்களேன், ஏன் இப்படி நல்லா இல்லாத இருக்கிறேன்னா, நீ எங்கேயோ ஒரு ஆசீர்வாதத்தை தடை பண்ணிட்ட. புரிஞ்சுச்சா? தலையாட்டுவீங்க, அப்புறம் போய் அதையே செய்வீங்க. என் பையனை அவன் உருவானவுடனே எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கூட இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்களே, ஏற்றி விடுவாங்க. கூட பிறந்தவங்க எதுக்கு பிறந்துக்கிறாங்க, நாத்தனார் இருக்காருங்க, என்ன இப்போ அடக்கம் இல்லாமல் ஒடுக்கம், இதில் என்ன அடக்கம், இது என்ன ஒடுக்கம், இதெல்லாம் ஓகிய மாதிரி இந்த மாதிரிலாம் பாருங்க. நான் ஓப்பனாக பேசுகிறேன், சபைக்கு பேசுகிறேன். இது சபை, சாயந்தரம் கன்வென்ஷன் வேறு மாதிரி பேசுகிறேன். சபை மனம் திரும்பன்னு பேசுகிறேன் நான்.
இதெல்லாம் வாய் திறக்கக்கூடாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கம். என் பிள்ளைங்கள் கர்த்தரால் வரும் சுதந்திரத்துக்கு கொண்டு முதல் பேர் தெரியுமா? ஆசீர்வாதம் அர்த்தம். God blesses. எத்தனை வீட்டுல குதிக்கிறான், கோயில் கோயிலா சுத்துறான், தலைக்கீழ நிக்கிறான், சோறு தின்னாம சாகுறான். அந்த பொண்ணு பாவம் எதையும் அதையும் குடிச்சு கடைசியில் அரளி விதையை குடிச்சு சாகுது. நீங்க பண்ற அயோக்கியத்தனத்துல. குழந்தை இல்ல இருக்கிறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கான்னு சந்தோஷப்படு, சபையா சந்தோஷப்படு, சபையா ஜெபம் பண்ணு. ஒரு பிள்ளை பிறந்ததுன்னு மணி அடியா? கோழி முட்டை விட்டா குஞ்சு வச்சா எத்தனை குஞ்சு பொறிக்குதுன்னு பாக்குற. வீட்டுல இருக்கிற புள்ள குறைஞ்சு வச்சா எதுக்கு இதுன்னு கேக்குற? புத்தி இருக்குதானே உங்களுக்கு? இதே வாய் அங்க பேசுது, இதே வாய் இங்க பேசுது. கோழி குஞ்சுல ஒரு முட்டை, அது என்ன முட்டை? கூ முட்டை. அது கூ முட்டைன்னா ஒரு முட்டை கூ முட்டை, ஒரு முட்டை. அது உன் புள்ள ஒன்று கூ முட்டையாச்சுன்னா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். என்னத்துக்கு சோத்திரம் சொல்லி? என் பையனை இப்படி சொன்னதுனால நாங்கள் பப்பாளி பழம் நிறைய வாங்கி கொடுத்தேன். எனக்கு தெரியாது இதெல்லாம். என் மனைவி சொன்னா, பாவம் ஒரு உத்தமையாகும். என் மனைவி பற்றி நான் சாட்சி சொல்கிறேன். என்ன பண்ணுறது, பப்பாளி பழம் வாங்கி கொடுத்தேன். அப்போ ஏசு அழைக்கிறார், அதில் வேலை செஞ்சேன் நான். ஜீசஸ் நகரனுக்கு நேர்முக உதயவான பர்சனல் செக்ரட்டரி. 11 வருஷம் ஏசு அழைக்கிறதுலேருந்து 6 வருஷம் அவருக்கு பர்சனல் செக்ரட்டரி, பால் தினகரனுக்கு செக்ரட்டரி. அப்போ அங்கே வேலை செய்யும்போது ஏசு அழைக்கிற ஊழியத்தில் ஜெப கோபுரத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பேர் ஆக்னஸ் டேவிட்சன். உண்மையாக முதல் முதல் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட ஒரு ஜெப வீராங்கனை, வயசானவங்க. காலையில் அவங்ககிட்ட போய் என் இதயத்தை சொன்னேன். உன் இதயத்தை சொல்லணும், அதுக்கு தான் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம். புரியுதா? நீ போய் பிசாசு கிட்ட சொன்னீங்கன்னா அது எதுனா சொல்லும். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொன்னால் வேற மாதிரி சொல்லும். நாத்தனார்கிட்ட சொல்லாத, மூத்தார்கிட்ட சொல்லாத. கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்களான்னு பார்த்து சொல்லுங்க. அவங்க சொன்னாங்க, தம்பி இந்த தப்பை நீ செஞ்சிடாத, இது கொலை, தேவன் அருவருக்கிற பாவம். இது என்னவாகும்? அவங்க மாத்திரம் அதை சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு நான் இந்த மாதிரி பிரசங்கம் பண்ண மாட்டேன். நான் மாத்திரம் இல்லை, என் பிள்ளை இன்னைக்கு ஊர் ஊரா உலகமா சுத்திட்டு வரான். அவன் பிரசங்கத்தை பார்த்து நானே ஆச்சரியப்படுறேன். ஒரு நாள் பிரசங்கத்துக்கு அவனை கூப்பிட்டு விட்டேன். என்னுடைய ஓப்பன் ஏர் மீட்டிங், என்னுடைய வல்லமை முகாமில். அந்த வல்லமை வேணா எங்கள் வல்லமை முகாம் வாங்க, ஸ்டீஃபன் ஒரு தம்பி இருக்காரு, அவர்கிட்ட சொல்லுங்க, கூப்பிட்டு வருவாங்க. வல்லமை முகாமில் அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். எனக்கு அழுகையா வந்துச்சு. இந்த பிள்ளைய நானே என் கையால் அழிச்சிருப்பேனே, இப்படி ஒரு வல்லமை. எங்கே போனாலும் எந்த ஊரில் இருந்தாலும் ஃபோன் பண்ணுவாங்க, பாஸ்டர் உங்கள் பையன் வந்தான், அந்த கூட்டத்தில் இப்படி இருந்துச்சு, இப்படியெல்லாம் நடக்குது. யூடியூப்ல போய் பாருங்க, அவன் பேர் டேனியல் Mohan Singh. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அழைக்கப்பட்டு பப்பாளி பழம் சாப்பிட்டாலும் கர்த்தருடைய வேலையை செய்யும், அதை அசைக்கவே முடியாது.
நீதிமானை கர்த்தர் அழைக்கிறார், அவன் மேல் அவருடைய கிருபையை சொல்லுங்க வைக்கிறார். யார் நீதிமான்? யோபின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 9வது வாக்கியம் வாசிங்க. 17:9. என்னப்பா யோபு இல்லையா? யாராவது வாசிங்க, வேற யாருன்னா? யோபு எங்க போய் புதிய ஏற்பாட்டை தேடிட்டு உட்காந்துருப்பல.
நீதிமான்
ஏமா யோபு எங்க சங்கீதத்துக்கு முன்னால் இருக்குதுமா தங்கச்சி? சங்கீதத்துக்கு முன்னாடி இருக்குது. பக்கத்தை சொல்லுங்க.
நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான்.
நீதிமான் தன் வழியை பாருங்க.
உறுதியாய் பிடிப்பான்.
நீதிமான் எப்படி இருப்பான்? உறுதி, ஸ்ட்ராங் பர்சன். கர்த்தருடைய பார்த்து சொல்லுவாங்க, நீதிமான்னா நான் கூட பாட்டு போவேன். என் மணி சொல்லுவேன் அடிக்கடி, ஃபாதர் பெக்மன்ஸ் பாட்டை எல்லாராலையும் பாட முடியாது. நீதிமான் எல்லாரும் பாட முடியுமா? பாடலாம் வாய்க்கலையா, ஆனா அவன் வாழ்க்கையில இதயம் குத்தும், இப்படிலாம் தப்பு பண்ணிட்டானே, நான் நீதிமானா அப்படின்னு பேசும். வேதத்துல நீதிமான் எப்படியா இருப்பான்? உறுதி. அவன் வழிகள்லாம் உறுதி. A strong person in all his ways. அவன் வழி எப்படி இருக்கணும்? கர்த்தருடைய வழிகளா இருக்கணும். எது கர்த்தருடைய வழி? ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தன் கல்யாணம் வச்சா அங்கே போகிறது கர்த்தருடைய வழி, கரெக்ட் தானே? தெரிஞ்சதில்ல அப்படியே போறீங்க. ஓ, அவங்க தாங்க அங்கே குழந்தை பிறக்கும் போது கூட இருந்தான், அவனும் ஒரு